தேனீக்கள் மனித முகங்களை அடையாளம் காண முடியும் என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த குறிப்பிடத்தக்க பூச்சிகள் வெவ்வேறு முகங்களை நினைவில் வைத்து வேறுபடுத்தி அவற்றின் ஈர்க்கக்கூடிய அறிவாற்றல் திறன்களை வெளிப்படுத்துகின்றன. ஒரு தேனீ மணிக்கு 15 மைல் வேகத்தில் பறக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? உங்கள் சராசரி காலை ஜாகிங்கை விட இது வேகமானது. இந்த சிறிய ஏவியேட்டர்கள் தேன் மற்றும் மகரந்தத்தை தேடும் போது ஈர்க்கக்கூடிய தூரத்தை கடக்கின்றன, காற்றில் அவற்றின் குறிப்பிடத்தக்க சுறுசுறுப்பை காட்டுகின்றன. ஆனால் தேனீக்கள் திறமையான பறப்பவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் அசாதாரண கணிதவியலாளர்கள். தேன் நிரப்பப்பட்ட தங்கள் கூட்டிற்கு திரும்பும்போது அவர்கள் அசையும் நடனம் என்ற ஒரு சைகையை மற்ற தேனீக்களுக்கு தெரிவிப்பார்கள். இந்த சிக்கலான நடனமானது உணவு ஆதாரத்தின் இருப்பிடத்தை சக தேனீக்களுக்கு தெரிவிக்கிறது. இது ஒரு உள்ளமைக்கப்பட்ட GPS அமைப்பை போன்றது, ஆனால் அது ஒரு வேடிக்கையான நடனம். எனவே அடுத்த முறை ஒரு தேனீ சத்தமிடுவதை பார்க்கும்போது அது ஒரு வேலையாக வேலை செய்பவர் மட்டுமல்ல, அதுவும் பறக்கும் கணித வித்தகர் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.